அன்பிற்குரிய மேஷம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் என்ன, அதிர்ஷ்ட தேதிகள் எந்தெந்த தேதிகள், சந்திராஷ்டம தேதிகள் எந்தெந்த தேதிகளாக வருகின்றது அப்படிங்கிறத பற்றியும் ஒரு பொதுவான ராசி பலனாக இந்த ஜூலை மாதம் மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு தெளிவான விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, இந்த பதிவில் வந்து இந்த லாட்ரி அதிர்ஷ்டத்தை பற்றியெல்லாம் பேசியிருப்பேன். அதனால் இந்த லாட்ரி அதிர்ஷ்டத்தை பற்றி பேசுகின்ற பொழுது விருப்பம் இல்லாத நபர்கள் அதை கேட்க வேண்டாம். விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பதிவை ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கட்டும். தேவையில்லாமல் உள்ள வந்து பார்த்துட்டு அதற்கு ஒரு ஆக்வேர்டு கமெண்ட் தயவு செய்து கொடுக்காதீங்க. உங்களை வந்து வற்புறுத்தி இந்த லாட்ரியை வந்து நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள், இதில் நான் அதிர்ஷ்ட எண்கள் கொடுத்துருக்கிறேன், இதை வச்சு மூவ் பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு கோடான கோடி ரூபாய் கிடைக்கும் அப்படின்னுலாம் சொல்ல கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு சில தேதிகள் அந்த ராசிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தேதிகளாக இருக்கும். ஒவ்வொரு எண்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எண்களாக இருக்கும். ஏன்னா அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை வச்சு தான் அந்த எண்கள் நம்ம கொடுக்க போகிறோம். சுயமாக ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் இப்படி இருந்தால் அந்த மூமெண்ட் சரியாக இருக்கும் ஓரளவுக்கு அப்படிங்கிறத கணிச்சு கொடுக்கக்கூடியதான். அதில் விருப்பம் இல்லாமல் பார்த்துட்டு தேவையில்லாமல் ஆக்வர்ட் அப்படிங்கிறது கொடுக்கறது, கமெண்ட் கொடுக்கறதெல்லாம் எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை நண்பர்களே. பிடிக்கலைன்னா தள்ளி விட்டுற வேண்டிதான், அது பாட்டுக்கு போயிட்டா இருக்கு. இல்லை அந்த அந்த இதை பற்றி நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ஆக்வர்ட் கமெண்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய சகோதரிகள், நம்ம வீட்டில் இருக்கிற உறவுகளே அதை பார்ப்பாங்க. அப்போது அவங்க மனசு என்ன வேதனைப்படும் அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்கள். நீங்கள் எங்களை வந்து பேசுகிறதுல எந்த விதத்திலும் நியாயம் இல்லை நண்பர்களே. சரிங்களா? சரி, விஷயத்துக்கு வருவோம். மேச ராசியில் அசுவினி நட்சத்திரம், கேது பகவானுடைய நட்சத்திரம், சுக்கிர பகவானுடைய பரணி நட்சத்திரம், சூரிய பகவானுடைய கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆக ஒன்பது பாதங்கள் இந்த ராசியில் இருக்கிறது. இந்த ஒன்பது பாதங்களில் பிறந்திருக்கிறவங்களுக்கு சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல விரய சனியாக வந்திருக்கின்றார். அப்போது மேச ராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. உங்கள் பாக்கியாதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் கேது பகவான், ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான். மற்ற கிரகங்களும் அதனுடைய பயிற்சியில் வந்து கரெக்டாக ஒவ்வொரு பாவகத்தில் இருக்கும், அதன் வழியாகவும் பலன்களை கொடுத்து கொண்டிருக்கும். இதில் நமக்கு வருடாந்திர கிரகங்களே மெயினான விஷயங்களை வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் வருஷம் முழுவதும் சில பலாபலன்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதத்துக்கு அப்படிங்கிறது அந்த மாத கிரக பயிற்சிகளின் அடிப்படையில் ஒரு பலாபலன்களை கொடுத்துட்டு இருக்கும். அப்போ சூரியன் ஐந்தாம் அதிபதி அவர் மூணில் தான் இருக்கிறாரு. மற்றபடி இந்த மூணில் சூரியன் இருந்தால் நமக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு நண்பர்களே. சரிங்களா? இப்போது விரயசனி ஆரம்பிச்சிருச்சே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சில மேசராசி நண்பர்களுக்கு விரயசனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, சனிப்பெயர்ச்சிக்கு முன்னாடியேவும் இருந்தே அவங்களுக்கு நிறைய மன சங்கடங்கள், நிம்மதி போய் தூக்கம் போய் நிறைய விரயங்களை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு பயணத்தின் மூலியமாகவும் அலைச்சல் திருச்சல் அதிகமாகிட்டு இருக்கும். இதனால் வந்து மனசோர்வு, உடல் சோர்வெல்லாம் நிறைய இருந்துகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல்களையெல்லாம் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதுவும் உண்மைதான். ஆனால் இந்த ஜூலை மாதத்தில் சனி பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி பயணிக்கின்றார். அதாவது பதிமூணாம் தேதி அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்தை நோக்கி பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டத்தில் மேசராசி நண்பர்களுக்கு சில நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். அப்படி என்றால் நிறைய விரயங்களை ஏற்படுத்த மாட்டார், மன சிக்கல்கள் வராது, பணச்சிக்கல்கள் வராது, ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். காரிய தடைகள் அகலும், தொழிலில் இருந்த மிகப்பெரிய தேக்க நிலைகள்லாம் மாறி ஒரு நல்ல நிலைமைக்கு தொழில் சூடுபிடிக்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் இருக்கும். வேலை செய்கிற இடங்களில் இடங்களில் இருக்கிற சில சில பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மன நிம்மதியோடு வேலை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். ஏழாம் இடம் ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது நிறைய நண்பர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு உதவி உபகாரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயமும் உண்டு. அதற்கு அடுத்தாப்புல அவர் பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை, அப்போ இது ஏழாம் பார்வை அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதுனால தந்தை வழி சொத்துக்கள் மூலயமாக ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. தானங்கள், தர்மங்கள், புண்ணியங்கள் பல செய்து நமக்கு ஒரு நன்மையான விஷயங்களை நம்ம தேடிக்கிற போகிறோம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. நிச்சயமாக ஆன்மீக வழிபாடுகள் அப்படிங்கிறத நல்லா பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? இறை வழிபாடு நல்லா பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் சில விஷயங்களில் வந்து நமக்கு அனுபவ பாடங்களை கொடுக்க போகிறார். கஷ்டப்படுத்தி தான் நம்மளை நல்லா கொண்டு வரணும்னு நினைப்பார். அதனால் வந்து அந்த இறை வழிபாடு அப்படி பண்ணுகின்ற பொழுது ஓரளவுக்கு சனியினுடைய அந்த மிகப்பெரிய பிடியிலிருந்து நம்ம விலகக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு, புரியுதுங்களா? அப்போ அரசு அரசு சார்ந்த துறைகள்ல எல்லாம் வந்து மேசராசி நண்பர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு அப்படிங்கிறதான். தூரதேச வெளிநாட்டு பயன்கள் மூலயமாக ஒரு ஆதாயங்கள் உண்டு அப்படிங்கிறதான். தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்புக்காக நம்ம கண்டிப்பாக போவோம், சம்பாத்தியத்துக்காக கண்டிப்பாக போவோம். அதே மாதிரி தீர்த்த யாத்திரைகள் அப்படிங்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் நமக்கு நிறைய மேசராசி நண்பர்களுக்கு கிடைக்கும், வயதானவர்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரியான நற்பலன்கள் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது பதினோராம் இடம் ராகுவை பார்க்கிறார். பதினொன்று ராகு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் கும்பத்தில் ராகு இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த காலகட்டத்தில் நிறைய மேசராசி நண்பர்களுக்கு வந்து பணவரவு இருக்கும். அந்த பணத்தை சிக்கனப்படுத்துவார்கள், சேமிப்பில் கொண்டு போய் வைப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். இது எல்லா பேருக்கும் அந்த அமைப்பு கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் இல்லை. ராகு உங்களுடைய ஜாதக ரீதியாக நாமயோகத்தின் கரணத்தின் ரீதியாக யோகாதிபதியாக இருந்தோ கரணனாக இருந்தோ பதினோராம் இடத்துல வந்து இருக்கின்ற பொழுது கோச்சாரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அது ஜாதக ரீதியாக. பொதுவாக கும்பத்தில் ராகு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு தான், புரியுதுங்களா? அப்போ பதினோராம் இடம் அப்படிங்கிறது நிறைய இந்த ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் போய் பண்ணக்கூடியவங்க நிறைய காசு பணம் சம்பாதிப்பாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் உண்டு.
அதே மாதிரி அயல் நாட்டு இனத்தவர்களால் ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறத நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் மூத்தோர்களுடைய சப்போர்ட், தாத்தா பாட்டிமார்களுடைய ஆதரவெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு அவங்க மூலியமாக சொத்துக்கள், அவங்க உதவி உபகாரங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஒரு மன திருப்தி அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய சிக்கல்களிலிருந்து மீண்டும் இந்த மாதம் வெளிவரக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு. புரியுங்களா? அப்போ நல்ல விஷயங்கள்லாம் அதிகமாக ந நடக்க போகுது. அதே மாதிரி முயற்சி முன்னேற்றங்கள் தடை தாமதம் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கும். மற்றபடி இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது இன்னும் நல்ல சிறப்பான பலனை கொடுப்பார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு. அதிர்ஷ்டம் இல்லாத மனிதன் யார் இருக்கிறா? சுய ஜாதகங்களில் நமக்கு நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை, நல்ல விஷயம்தான். அதனால் இப்படியாக மேசராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு மனமகிழ்வான சம்பவங்கள் எல்லாம் இந்த ஜூலை மாதத்தில் நிகழவிருக்கின்றது. சுயஜாதகத்தை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. சில பேர் கேட்பாங்க, சுயஜாதகத்தை பார்க்குறதுக்கு நீ எதுக்கு கோச்சார பலன் போடுறேன்னு சொல்லி ஒரு ஞானி மாதிரி பேசுவாங்க. நாங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கிறோம்ல, நீ எதுக்கு கோச்சார பலன் போடுற, அப்போ கோச்சாரத்தில் சொல்கிற மாதிரி நடக்கணும்ல அப்படின்னெல்லாம் பேசுவாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மேசராசியில் நீங்கள் மட்டும் அந்த சொல்கிற நபர் மட்டும் பிறக்கவில்லை. ஏன்னா அவர் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். அதனால் அவருடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்ப்பார். அதுக்கு யாராவது திட்டணும் போல இருக்கும், அதனால் அவர் பேசிக்கிட்டு இருப்பார். அவர் வந்து கருத்தை வந்து அவருடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெளிவாக ஆய்வு பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? மேசராசியில் பிறந்த எல்லாருமே உங்களை மாதிரி கஷ்டப்படுறாங்களா? ஒரு நடுத்தர வாழ்க்கை யாருக்குமே இல்லையா? மேசராசியில் பிறந்த பல பேர் வந்து தொழில் அதிபர்களாக இல்லையா? மிகப்பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகளாக இல்லையா? ஐஜிகளாக இல்லையா? இராணுவ வீரர்களாக இல்லையா? எத்தனை பேர் எது எதில் இருக்கிறாங்க சாமி? ஒரு சிலர் கஷ்டப்படுன்றதுக்காக எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து போட்டு தாக்கக்கூடாது. ஆக இந்த பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான பலன்கள். சரிங்களா? நல்லா தான் இருக்கும். மற்றபடி இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா நாலு ஆறு ஒன்று அஞ்சு மூணு ஒம்பது, நானூற்றி அறுபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது. இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம், நற்பலன்கள் கிடைக்கும். பூஜ்ஜியம் பொதுவானது. இதில் சொல்லப்படாத எண்கள் மூன்று எண்கள் இருக்குது. அது வந்து ரெண்டு, அதுக்கப்புறம் ஏழு, எட்டு நான் சொல்லவில்லை. அந்த எண்கள் ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். மற்றபடி இந்த நாலு ஆறு ஒன்று அஞ்சு மூணு ஒம்பது கண்டிப்பாக நிறைய இடங்களில் வரலாம். அதிகமான டபுள் எண்களாக வரலாம், ட்ரிபிள் எண்களாக கூட வரலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் ஆறு இலக்க எண்கள் செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் பதினாலு அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணுன்னு செலக்ட் பண்ணார்னா அது உங்கள் நம்பர் தான். நாற்பத்தி நாலு அறுபத்தாறு தொண்ணூற்றொம்போது உங்கள் நம்பர் தான். எப்படி வேணுமானாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கும் இந்த நான்கு இலக்க எண்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அஞ்சு, அதாவது தொண்ணூற்றொம்பது தொண்ணூத்தஞ்சு கட்டாயம் வந்திருக்கும். பதினொன்று தொண்ணூத்தஞ்சு கண்டிப்பாக உங்கள் நம்பர் தான் வந்திருக்கும். ஐநூற்றி பத்தொம்போது பதினஞ்சு தொண்ணூற்றி ஒன்று இந்த மாதிரி நிறைய வரும். பூஜ்ஜியம் ஐநூற்றி பத்தொம்போது அப்படிங்க ஐநூற்றி பதினாறு அப்படிங்கிற நிறைய இடங்களில் வரும். உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்தில் ஒன்று ஒன்பது பத்து பதினெட்டு இருபத்தெட்டு ஒன்று ஒன்பது பத்து பதினெட்டு இருபத்தெட்டு இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். இந்த தேதிகளில் மூவ் பண்ணுங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் பர்ஃபெக்டாக நல்லது நடக்கும். சரிங்களா நண்பர்களே? அடுத்ததாக உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தாக்க இந்த ஜூலை மாதத்தில் ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி இந்த மூன்று தினங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக வருகின்றது. இந்த தினங்களில் கண்டிப்பாக நாம் கொஞ்சம் கவனமான விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். பொதுவாக வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் வேலை செய்ய இடங்களில் கவனமாக இருக்கணும், அடிபற்றாமல் பார்த்துக்கணும், எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள். இரும்பு பொருளை கையாளுகின்றவர்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. தூரதேச பயணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாற்றி அமைத்து பண்ணிக்கலாம். நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிறது சந்திராஷ்டமத்தில் பயணிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இந்த டாக்குமெண்ட்ஸ் பண பரிவர்த்தனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். முக்கியமான ஒப்பந்தங்களில் கையெழுத்து விடுவதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. ஆக உங்களுக்கான ஒரு லைஃப் லாங்காக ஒரு விஷயத்தை செஞ்சு இன்றைக்கி முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி விஷயத்தை இந்த சந்திராஷ்டம தினங்களில் பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு நாட்கள் கழித்து பண்ணுறதுனால தப்பே கிடையாது. புரியுதுங்களா? அப்போது அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த உங்கள் அனைவருக்குமே இதுதான் அதிர்ஷ்ட எண்கள், இதுதான் அதிர்ஷ்ட தேதிகள், இதுதான் சந்திராஷ்டம தினங்கள். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.